குட்டி பசங்களா, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அருமையான ஒரு கதையோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அது யார் தெரியுமா? நரியும் ஆமையும். வித்தியாசமா இருக்குல்ல? ஒரு பெரிய காடு, ஒரு ஆமை, ஒரு நரி, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆமைக்கு அதோட கனமான ஓடு பிடிக்கல. என்னடா இவ்வளவு கனமா இருக்கே, இந்த கனமான ஓடை வச்சுக்கிட்டு நம்மளால வேகமா ஓடவே முடியலையே, இந்த பறவையெல்லாம் பறக்கிறதே அந்த மாதிரி பறக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு அந்த ஆமை. என்ன பண்றது? இறைவன் கொடுத்த உடல் எப்பவுமே ஒவ்வொரு மிருகத்துக்கும் மாறுபடும் இல்லையா? ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒரு தனித்தன்மையான உடல்வாகு கடவுள் ஏன் கொடுத்திருக்காரு தெரியுமா அப்படின்னு அதனுடைய ஃப்ரெண்ட் நரி கேட்டுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் அந்த விலங்கோட தேவைகளுக்கு ஏற்ப அந்த மாதிரி கொடுத்துருப்பான். கடவுள் எல்லாருக்கும் சரியா தான் கொடுப்பான் அப்படின்னு இந்த நரி சொல்லிச்சு. போ போ, உனக்கு ஒன்றுமே தெரியாது, அதெல்லாம் நீ ஒன்றும் சும்மாலாம் எனக்கு சால்ஜாப்பு சொல்லாத, சப்பக்கட்டு கட்டாத அப்படின்னு அந்த ஆமை சொல்லிச்சு. அப்போது நரி அதுக்கு பதில் சொல்லிச்சு. ஒவ்வொரு மிருகத்தோட அது எங்கே வாழுது அந்த வாழ்விடத்தை பொறுத்து இயற்கை கிட்ட இருந்தும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் பொதுவாக ஏற்படுற ஆபத்துக்கள் அதுகிட்ட இருந்தும் காப்பாற்றிக்கவும் அந்தந்த மிருகங்களுக்கு தேவையான உடல் அமைப்பை கடவுள் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நரி சொல்லிச்சு. உன்னோட உடல்ல இருக்கிற கனமான ஓடு உனக்கு உதவி செய்யறதுக்கு தான் அமைஞ்சிருக்கும், அதனால அந்த ஓட்டை பார்த்து வருத்தப்படாதேன்னு ஆறுதல் சொல்லி தேத்திச்சு நரி அந்த ஆமைய. இதை கேட்ட பிறகும் அந்த ஆமைக்கு திருப்தி இல்லை. போ போ, நீ தான் சும்மா சும்மா சொல்ற அப்படின்னு சொல்லி அது வருத்தப்பட்டுக்குச்சு. அப்போ ஒரு வேடன், வேட்டைக்காரன் அந்த நரிய தன்னோட வில்ல குறி வச்சிருக்கிறத அந்த ஆமை பார்த்துச்சு. உடனே அந்த நரிக்கு பாதுகாப்பா டபக் அப்படின்னு குறுக்க வந்து நின்னுச்சு அந்த ஆமை. வேட்டைக்காரன் அந்த அம்பை டக்குன்னு விட்டுடுறான். அந்த அம்பு நேர நரி மேல பாய வருது. அப்ப குறுக்கால இந்த ஆமை வந்ததுனால அந்த ஆமையோட ஓட்டுல பட்டு அந்த எலும்பு தோப்பு கட்டின்னு கீழே விழுந்து போச்சு. இதை பார்த்த நரி நேரா என்னையா கொல்ல வர அப்படின்னு வேட்டைக்காரனை பார்த்து ஓடிச்சு. நரி தன்னை தாக்க வரதை பார்த்த வேடைக்காரன் துண்டை காணோம் துணியை காணோன்னு ஐயோன்னு அலறி அடிச்சுக்கிட்டு பயந்து அங்கேருந்து ஓடியே போயிட்டான். இப்ப பாத்தியா, உன்னோட கனமான ஓடுதான் உன்னை மட்டும் இல்லை என்னையும் காப்பாத்திச்சு. இதே நேரம் உன்னோட ஓடு இல்லைன்னா வேடன் விட்ட அம்பு ஒன்னை கொன்னு இருக்கும் அப்படின்னு நரி ஆமைக்கிட்ட சொல்லிச்சு. இனிமே உன்னோட உடம்பை பத்தி யோசிக்காம நல்லபடியா வாழ்க்கையை நடத்து அப்படின்னு ஆலோசனை சொல்லிச்சு தன்னுடைய நண்பனுக்கு நரி. யாரு நண்பன்? கரெக்ட், ஆமை தான். நரி சொன்னதெல்லாம் உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்ட ஆமை அதுக்கப்புறம் இந்த மாதிரி குறப்பட்டுக்கிறதே இல்லை. தன்னால் வேகமாக ஓட முடியல, தன்னால் வானத்தில் பறக்க முடியல, தனக்கு இறக்கை இல்லை, பெரிய கால்கள் இல்லை, கனமான ஓடு இருக்கு அப்படின்னு எல்லாம் எந்த குறையும் பட்டுக்காம தனக்கு பாதுகாப்பாக சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இறைவன் இதை வரமாக கொடுத்துருக்கான், இது ஒரு பாதுகாப்பு அரண் அப்படின்னு கவசம்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துச்சான் ஆமை. அதே மாதிரி நீங்களும் சந்தோஷமா இருங்க, சரியா? அடுத்த சுவாரஸ்யமான கதையில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். பாய்.